Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். சமையலுக்கு பாத்திரத்துக்கு எல்லாம் காசு இல்லை. 100 ரூபாயை வச்சுட்டு கடைக்கார்ட்ட போய் கேட்குறாங்க. 30 ரூபாய்க்கு தக்காளி காய்கறி, 30 ரூபாய்க்கு அரிசி, 40 ரூபாய்க்கு பாத்திரம் வாங்கணும் அப்படிங்கிறாங்க. நீ எந்த காலத்துலமா இருக்கிற, விலையெல்லாம் கூட போயிடுச்சுமா, வேணா காய்கறி 50 ரூபாய்க்கும் அரிசி 50 ரூபாய்க்கும் தர்றேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ இல்லைங்க, நான் இன்னும் ஜாமான்லாம் வாங்கணும். ஏம்மா புதுசாக ஓடி வந்துட்டியா, இல்லை வந்து தனி கொடுத்தனம் போயிட்டியா அப்படிங்கிறாங்க. உடனே பொன்னி ஆமாம் அப்படிங்கிறாங்க. உன்னை பார்த்தாலும் பாவமாத்தான் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வேணா கடனை தாங்களேன் அப்படின்னு பொன்னி கேட்குறாங்க. இல்லைம்மா உன்னை யாருன்னே எனக்கு தெரியாது, நான் கடனை கொடுத்துட்டு உன் வீட்டுக்கு நான் எங்கேம்மா வந்து அலைய முடியுமா அப்படிங்கிறாங்க. கடைக்காரர் சொல்கிறது நியாயம் தானே. அதுக்கப்புறம் போம்மா நீ இடத்த காலி பண்ணுமா, நானே வேலைக்கார பையன் வரலேன்ட்டு ரொம்ப கவலையில் ஒத்தால வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறாரு. உடனே பொன்னி இருந்துட்டு சொல்கிறாங்க, அந்த வேலையெல்லாம் நான் பார்க்குறேன், உனக்கு என்னம்மா வேலை தெரியும், என்ன வேலை வேணாலும் நான் பார்க்குறேங்க, நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் அழகாக சூப்பராக பார்த்துடுறாங்களா. அதை பார்த்து பார்த்து பயங்கரமாக இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு. அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிட்டு, நீ கவலைப்படாதம்மா, நான் கடையை மூடுறேன், நீ போய் சமைச்சிக்கோ, இந்தா எல்லா பொருளும் வச்சுக்கோ, இன்றைக்கி பார்த்த சம்பளம் நான் அவனுக்கு வந்து 150 ரூபா தான் கொடுப்பேன், உனக்கு 200 ரூபா தரேன் வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றிங்கய்யா அப்படிங்கிறாங்க. போடா போடா அப்படிங்கிற மாதிரி நல்ல மனுஷன், எல்லா காசும் கொடுக்குறாங்க. காய்கறிக்கு அரிசிக்கெல்லாம் காசு வேணான்றாங்க. நாளையிலேருந்து தொடர்ந்து வேலைக்கு வந்துருமா அப்படின்னு சொல்லிடுறாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணக்க மணக்க அப்படியே கத்தரிக்காய் போட்டு மொச்சக்கட்டை போட்டு என்ன குழம்பு வைக்கிறாங்க, அப்பளம் பொரிக்கிறாங்க. இங்கே எல்லாரும் சமைச்சாச்சு வாங்க சாப்பிட அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஹாலில் எல்லாரும் உட்காடுறாங்க. அப்படியே சக்தி உஷா எல்லாரும் ஐயோ மணக்குதே, என்ன என்ன சமையல் இன்னைக்கு அப்படிங்கிறாங்க. என்ன குழம்பு? நாங்கள் இன்னைக்கு குழம்பே வைக்கல, சட்னி தான் வச்சேன் அப்படின்னு உஷா சொல்கிறாங்க. உன்னோட சட்னியா இவ்வளோ மணக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேலே அங்கே சந்திரசேகர் இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, ஏய் அந்த வாசனை என் மருமக பொன்னி சமைச்ச வாசனை அப்படின்னு சொல்கிறாங்க. ம் அப்படிங்கிறாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் சாப்பிட போகிறாங்க. என்னன்னு பார்த்தா சாம தோசை அப்படிங்கிறாங்க. என்னது சாம தோசையா? ஐயோ வாய்க்கு விளங்காதே நல்லா தோசையே அப்படின்னு சொல்லி வாயில் வச்சுட்டு எல்லாரும் கொமட்டுறாங்க. என்னப்பா வர வர தமிழும் சரஸ்வதி குடும்பம் மாதிரி அது இதுன்னு அப்படியே நாட்டு சமையலாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. அடுத்து சந்திரசேகர் என்ன பண்ணுறாங்க, நான் என் மருமக பொன்னி கையிலே சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஓடிடுறாரு. எஸ்கேப் ஆகி போயிட்டு, அம்மா பொன்னி எனக்கு சாப்பாடு கிடைக்குமா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு இல்லாத மாமா உங்களுக்கு சேர்த்து தான் போட்டு ஆக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சுட சுட ஆவி பறக்க பறக்க சோத்தை போடுறாங்க, குழம்ப ஊற்றுறாங்க, எண்ணெய் கத்திரிக்காய் அப்படியே வாயில் எச்சி ஊறுது. அதை பார்க்க பார்க்க அப்பளத்தை எடுத்து வச்சுட்டு அவர் ஒவ்வொரு வாய்க்கும் ஒவ்வொரு கடி கடிக்கலையும் ஆஹா சூப்பர் அமிர்தம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே சாப்பிட்றாரா. அங்கே உள்ளார இருக்கிறவங்க எல்லாருமே எச்சி ஊறுது. ஐயோ அங்கே நல்ல சாப்பாடு இருக்கே, இவங்க என்ன பண்ணுறாங்க இப்படி அவிஞ்ச தோசையை போட்டு வச்சுருக்காங்களே அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. வெண்ணிலா அப்பா இருந்துட்டு வெக்கத்தை விட்டுட்டு நம்ம போய் கேட்டுருவோமா, ஐயோ ஒரு நாளைக்கு போனோம்னா இங்கே மற்ற நாளைக்கு சாப்பாடை கட் பண்ணிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடக்கிக்கிருவோம் அப்படின்னு உட்காந்துடுறாங்க. உஷா இருந்துட்டு ஐயோ பசிக்குதே மணக்குதே என்ன பண்ணுறது அப்படின்னு ஆள் ஆளுக்கு மூக்கை உறிஞ்சிட்டு வாயை ருசிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. சக்தி மட்டும் அப்படியே ரசித்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு அப்பா சொல்கிறதையும் பொண்டாட்டி சமைக்கிறதையும். அங்கே செம்ம சமையல் வாசனை, நல்லா ஃபுல் கட்டு கட்டுறாரு. ஆஹா மொச்சை அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இவங்க சமையல் பிடிக்காம நொந்து போய் நாக்கு செத்து போய் பொன்னியவே சமைக்க சொல்லுங்கள் அப்படின்னு உஷாவே சொல்ல போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.